புதிதாக கண்டுபிடிக்கப்படும் எதனையும் உலகம் அவ்வளவு விரைவாக ஏற்றுக்கொண்டதில்லை. லவாய்சியரின் கண்டுபிடிப்புகளும் அதற்கு விதிவிலக்காக இல்லை. தக்க ஆதாரங்களுடன் எடுத்துக்காட்டியும் அப்போது புகழ்பெற்றிருந்த ரசாயனவியலாளர்கள் அவரது கருத்துக்களை ஏற்க மறுத்தனர். ஆனால் தான் உண்மை என்று நம்பியவற்றை எடுத்துக் கூறவும் தற்காக்கவும் தயங்கவில்லை லவாய்சியே. ஆயிரத்தி எழுநூற்று எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் அவர் எலிமெண்ட்ஸ் ஆஃப் கெமிஸ்ட்ரி என்ற மிகச்சிறந்த பாடநூலை எழுதி வெளியிட்டார். நவீன ரசாயனவியலுக்கு அடிப்படையாக விளங்கும் கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் அதில் அவர் ஆதாரங்களுடன் விளக்கினார். அதனை படித்த இளைய ரசாயனவியலார் லவாய்சியரின் கருத்துக்களை ஏற்கத் தொடங்கினர். எலிமெண்டரி சப்ஸ்டன்சஸ், அதாவது தனிமங்கள் என்று தான் கருதிய பொருட்களின் பட்டியலையும் அந்த புத்தகத்தில் அவர் இணைத்திருந்தார். ஒரு சில தவறுகள் நீங்கலாக அவர் கண்டு சொன்ன பெரும்பாலான ரசாயன பொருள்கள் இன்றைய நவீன ரசாயனவியல் பட்டியலிலும் இடம்பெற்றிருக்கின்றன.